வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் நாங்கள் உங்களை ஐயப்ப சுவாமியின் மகரஜோதி பற்றிய ஆன்மீகமான மற்றும் மிருதுவான கதைக்கு அழைத்துச் செல்ல இருக்கிறோம். மகரஜோதி என்பது ஏன் ஒவ்வொரு ஆண்டும் கோடான கோடி பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது என்பதை கண்டறியலாம். மகரஜோதி என்பது ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் மகர சங்கராந்தி அன்று சபரிமலை மண்டல பூஜையின் ஒரு முக்கிய நிகழ்ச்சியாகும். பக்தர்கள் ஐயப்ப சுவாமியின் திவ்ய தரிசனத்திற்காக இருமுடி கொண்டாடி மலைகளை கடந்து சபரிமலையை அடைகிறார்கள். மகரஜோதி என்பது சபரிமலையில் ஐயப்ப பக்தர்களால் காணப்படும் ஒரு மாய தீபமாகும். இதன் தோற்றம் மகர சங்கராந்தியுடன் கூடியுள்ள தன்மையான மாலை நேரத்தில் மட்டுமே நிகழ்கிறது. மகரஜோதி என்பது இயற்கை மற்றும் தெய்வீகத்தை குறிக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு. ஐயப்ப சுவாமி தங்களது வாழ்க்கையில் தைரியம், பக்தி, அன்பு, சமத்துவம் ஆகியவற்றின் அதிபதியாக இருந்து வந்தார். மகாராஜா பந்தளத்தின் மகனாக பிறந்து புலிகளை அடக்கி தெய்வீக செயல்களை ஆற்றிய அவர் மக்களுக்கு ஒரு சக்தியாக திகழ்ந்தார். மகரஜோதி நிகழ்வு இயற்கையின் மாபெரும் அதிசயங்களுடன் மனிதரின் தெய்வீக நம்பிக்கையை இணைக்கும் ஒரு சிறப்பு நிகழ்வாகும். பக்தர்கள் மகர விளக்கு பற்றிய தீபத்தை காணும்போது அவர்கள் மனங்களில் ஒரு அமைதி மற்றும் ஆனந்தம் தோன்றுகிறது. ஐயப்ப பக்தர்கள் பல நாடுகளிலிருந்தும் இங்கு வந்து தங்கள் மெய்ஞ்சாந்தி மற்றும் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார்கள். மகர ஜோதி நிகழ்வு பக்தர்கள் அனைவரின் மனதிலும் திருப்பூஜை மாலையாக பிரகாசிக்கிறது. தெய்வீகத்தின் மகிமையை அனுபவிக்க விரும்பும் அனைத்து பக்தர்களும் ஒருமுறை மகர ஜோதி தரிசனம் செய்யுங்கள். இந்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். சுவாமி சரணம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் தெய்வீகத்தின் அழகை அனுபவிக்கச் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.